திமுக எப்பெல்லாம் மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு ஆஹ் அந்நியப்பட்டு நிக்கிதோ அப்பவெல்லாம் தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு தங்களுடைய நிர்வாகத்திறனற்ற செயல்களால் நடக்கக்கூடிய தவறுகளை, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இவங்க ஆட்சியின் மீதான கோபத்தை மடைமாற்றுவதற்கும் மறக்கடிக்கிறதுக்கும் எப்போதும் இவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னா இந்தி எதிர்ப்பு. அதுக்கு இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்தி திணிப்பு. இந்தியை எங்கள் மீது திணிக்காதீங்க, எங்கள் மீது இந்தியை திணிச்சீங்கன்னா நாங்கள் வந்து பயங்கர டெரர் ஆயிடுவோம், அப்புறம் எங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு ஆண்டாண்டு காலமா இவங்க ஒரு சர்க்காசிடம் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிதான் இப்ப வந்து ட்ரெண்ட்ல ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, நாங்கள் மீண்டும் ஒரு இந்திக்கு எதிரான போரை அஹ், துவங்க தயாராகி கொண்டிருக்கிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, அனுதினமும் நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், வெறும் பாலியல் குற்றங்கள்னா ஆஹ், மத்த மாதிரிலாம் இல்ல, அஞ்சாவது நாலாவது படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத அளவிற்கு பாலியல் குற்றங்கள் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. கொலை, கொள்ளை அனுதினமும் இன்றைய கொள்ளை நிலவரம், இன்றைய கொள்ளை நிலவரம், இன்றைய ப-, ஆஹ் பாலியல் குற்றங்களின் நிலவரம் அப்படின்னு செய்தித்தாள்களில் செய்தி வெளியிடும் அளவிற்கு குற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. இதையெல்லாம் பார்த்து மக்கள் வெறுப்பாகி இவங்களுடைய எரிச்சலை கட்டுப்படுத்த, இவ-, இவர்களை மடைமாற்ற தற்போது இந்தி எதிர்ப்பு போரை துவங்குவதாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அறிவிக்கிறார். கேட்டா வந்து, ஆஹ், தமிழ் மொழி அழிஞ்சிரும், சிதைஞ்சிரும், இந்தி உள்ள வந்துரும். இந்தி உள்ள வந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அது இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் கற்றுக் கொடுக்கப்படுகிற மொழியாக மாறி பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஈவன் திமுக காரவங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் இந்தி படிக்கலைன்னா ஃபைன் போடக்கூடிய நிலைமை யதார்த்தம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இந்தியும் ஒன் ஆஃப் the லாங்குவேஜா கற்றுக் கொடுக்கப்படுது. தனியார் பள்ளிகள் என்று அழைக்கப்படக்கூடிய அத்தனை பள்ளிகளிலுமே இந்தியும் ஒரு மொழி. இந்தி மட்டும் இல்லாம ஜெர்மன், பிரெஞ்சுன்னு இந்தியாவை கடந்து உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய பல மொழிகள் ஆஹ் பயிற்றுவிக்கப்படுது, கத்துட்டு இருக்கிறாங்க. காசு இருக்கிறவங்க காசு கட்டி தனியார் பள்ளிகளில் குழந்தைங்களை படிக்க வைக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்தி மட்டுமல்லாது பல மொழிகளை கத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்ன? அரசாங்க பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம் இல்லாத மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்புகளை உருவாக்கணும். அதுக்காக தான் இப்ப வந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்ப பேச்சு என்ன? பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லித் தரீங்க, ஹிந்தி சொல்லிக் கொடுக்கப்படுது, ஹிந்தி மட்டும் இல்ல மூன்றாவது ஒரு மொழி சொல்லிக் கொடுக்கப்படுது. அதே மாதிரி மூன்றாவது ஒரு மொழியை தமிழக அரசு நடத்தக்கூடிய அரசு பள்ளிகளில் மூன்றாவதாக ஒரு மொழியை கத்துக் கொடுங்க. இதுதாங்க டிமாண்ட், இதுதாங்க பேச்சு. அதற்கு எதிராகத்தான் தெய்யோது போன்னு குதிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள்.
என்னன்னே தெரியாம, பிரச்சனை என்னன்னே தெரியாம. இதை போய் அழிங்கன்னு சொன்னா அதுல இருக்கிறது இந்தியா ஆங்கிலமான்னு கூட தெரியல, இந்திக்கு பதிலா ஆங்கிலத்தை அழிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட கூமுட்டை கூட்டம். ஒரு மொழியை நான் கத்துக்க மாட்டேன், எங்களுடைய அஹ் குழந்தைகளை, அதுவும் எங்களுடைய குழந்தைகள்னா என்ன, எங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகள், that means அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகளை இந்திய கத்துக்க விட மாட்டோம் அப்படின்னு பேசுறது என்ன மாதிரியான பகுத்தறிவு, என்ன மாதிரியான புத்திசாலித்தனம்? நல்ல புத்திசாலி உள்ளவன் என்ன கேட்கணும்? நாங்கள் தமிழர்கள் இந்தியா முழுவதும் டெல்லி, மும்பை, கல்கட்டா, பெங்களூர்னு பெருநகரங்கள் அத்தனை நகரங்களிலும் அத்தனை மாநிலங்களிலும் லட்சக்கணக்காக, ஏன் கோடிக்கணக்கான மக்கள் வசிக்கிறோம். அதனால தமிழ்நாட்டுல, கேரளாவுல, கர்நாடகால எல்லாம் எப்படி இந்தியை ஒரு மொழியாக ரயில்வே ஸ்டேஷன்ல, ஆஹ் விமான நிலையங்களெல்லாம் எழுதி போட்டிருக்கீங்களோ அதே போல இத்தனை பெருநகரங்களிலும் எங்கள் தமிழர்களும் பெரும்பான்மையாக வசிக்கிறதுனால அவர்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக எங்கள் மொழியான தமிழையும் நீங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ரயில்வே நிலையங்கள், ஆஹ் ஆஹ் விமான நிலையங்களில் எழுதணும் இப்படின்னு வச்சாதானே தமிழ் வளரும். அதான உண்மையான பகுத்தறிவா இருக்க முடியும், தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான இதா இருக்க முடியும். உங்க அவங்க மாநிலங்கள்ல தமிழ் தமிழர்கள் நிறைந்த பகுதிகளில் தமிழ் கத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகள் அதிகமா இருப்பாங்க. அதற்காக உங்கள் மாநிலத்தில் நிதி ஒதுக்கிறதுக்கு சிரமமா இருந்ததுனால் எங்கள் நான் மாநிலத்திலிருந்து நாங்கள் தமிழை உயிராக நேசிக்கக்கூடியவர்கள், ஈவன் நாங்கள் பிறந்து பேசிய எங்களுடைய தாய்மொழியான தெலுங்கை விட நாங்கள் தமிழைத்தான் நேசிக்கிறோம், தமிழ் தான் எங்களுக்கு சோறு போடுது, சோறு மட்டும் இல்லைங்க பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்குது, தமிழ் மட்டும் இல்லைன்னா எங்கள் குடும்பம் ஆசிய பணக்காரர்கள் பட்டியல் வந்திருக்காதுங்கிற நன்றி உணர்வோடு இந்த மொழிக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய பணியாக நம்ம மாநில நிதியிலிருந்து ஒரு பெரும்பங்கான நிதியை நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்து கட்டாயமாக எங்கள் தமிழ் மொழியை எங்கள் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலாவது நீங்கள் ஆஹ் கத்துக் கொடுக்கணும், சென்டர்ஸ் எல்லாம் அமைக்கணும், அதுக்கு நாங்க நிதி தர்றோம்னு சொல்லி தன் மொழியை வளர்த்திருக்கணும். அதை விட்டுவிட்டு என் மகளுக்கு இந்தி தெரியும் அதனால கனிமொழிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்ட கருணாநிதி வாரிசுகள் எவ்வளவு பெரிய சர்க்காஸ்டியம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இந்த தமிழ்நாட்டுல. அப்ப தமிழர்கள் எவ்வளவு தூரம் வந்து ஆஹ் மூளை மழுங்கியவர்களாக இருந்தாங்கன்னா நீங்க இன்னும் இதே பாட்டை பாடி இவங்களை ஏமாத்தலாம் நினைப்பீங்க. எதுக்கு இந்தியை வந்து ஒழிக்கணும், இந்தி மீதான வெறுப்பை நீங்க வந்து காமிக்கணும்னா, நாங்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தி மொழியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தை புறக்கணிக்கிறோம், நாங்க அங்க வரமாட்டோம். ஏன் ஒருபடி மேல போய் நாங்கள் தேசிய நீரோட்டத்தில் கலக்க விரும்பல, நாங்கள் இந்தியா என்கிற கட்டமைப்பிற்குள் வர விரும்பல, திமுகவினுடைய யாரும் நாடாளுமன்ற தேர்தலில் பங்கேற்க மாட்டாங்க, நாங்கள் சட்டமன்ற தேர்தலோடு நின்னுக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருங்களேன் பார்ப்போம். அவ்வளவு கூட வேணாம், தயாநிதி மாறன் நடத்தக்கூடிய இந்தி சேனலை நாங்க நடத்த மாட்டோம் சொல்லுங்களேன் பார்ப்போம். யாரை ஏமாத்த இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் இந்த தகுடு பாடிட்டு இருப்பீங்க? மூன்றாவது மொழி இல்லை, இன்னும் பல மொழிகளை எங்க குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லிக் கொடுப்போம். பத்து மொழி இருபது மொழிகளை கூட தமிழர்கள் ஆஹ் கத்துக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், நாங்களே அதை சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு பேசுறதுக்கு பேர் தானே புத்திசாலித்தனம், அப்படின்னு பேசுறதுக்கு தானே வந்து ஆஹ் தன்மானம். அது வந்து இந்த அறிவியல் வளர்ச்சி, இந்த ஆஹ் சொசைட்டினுடைய இந்த குரோத், இந்த சர்வதேச அளவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பெரும் மாற்றங்களுக்கு தங்களையும் ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு தங்களுடைய குழந்தைகளை பிள்ளைகளை ஆஹ் வார்த்தெடுப்பதற்கு வளர்த்தெடுப்பதற்கு ஆஹ் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கும் அல்லது ஆஹ் ஊக்கமூட்டக்கூடியதாக இருக்கும். அதை விட்டுவிட்டு தனியார் பள்ளிகளில் சொல்லிக் கொடுத்தா சொல்லிக் கொடுக்கட்டும், அரசு பள்ளிகளில் சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னா இது என்ன மாதிரியான வாதம்? குறைஞ்சபட்ச திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் இனிமேல் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டோம். எங்க அறிவிச்சிருங்களே பார்ப்போம். தமிழ் மட்டும்தான் பிரதான மொழி, தமிழ்ல பேசுனா ஃபைன் போடுற பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு ஓடுறான், தார் தூக்கிட்டு அஹ் பொறுக்கித்தனமா வந்து அதை அழிக்கிறேன் இதை அழிக்கிறேன் அப்படின்னு. இது வந்து ட்ரிகர் பண்றது. தமிழ்நாட்டு இளைஞர்களை மூளை மழுங்க சொல்வதற்காக மூளை மழுங்க சொல்வதற்காக செய்யக்கூடிய பொறுக்கித்தனம். இதெல்லாம் வந்து இந்த ஏதோ ஒரு படத்துல சொல்ற மாதிரி இதெல்லாம் தாத்தா காலத்து டெக்னிக். ஆனால் அந்த டெக்னிக்கே இன்னும் தமிழ்நாட்டுல போதும். ஆமா, அதுக்கும் சிலர் இருக்கான்ல, அதுக்கும் ஒத்துறதுக்கு சிலர் இருக்கான். ஏன்னே தெரியாம பேசுவதற்கு அல்லு சில்லுகள் இருக்கிறாங்க. கேட்டா கூட்டணி கட்சிகள். அந்த கூட்டணி கட்சிகளை பார்த்து நான் கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் இருக்கு, கேரளாவுல மூன்றாவது மொழி ஏன் கட்டாய மொழியாக இந்தி பயிற்றுவிக்கப்படுது? இந்தியை கட்டாய மொழியாக பயிற்றுவிக்கக்கூடிய மாநிலத்தை ஆளக்கூடிய கம்யூனிஸ்ட் எங்கள் கூட்டணியில் இருக்காதுன்னு திமுகவோ, அல்லது நாங்கள் பயிற்றுவிக்கக்கூடிய மொழிக்கு எதிராக போர்க்கொடி எழுப்புகிற திமுகவினுடைய கூட்டணிகள் நாங்களோ இருக்க மாட்டோம்னு பேச முடியுமா? ஆனா இந்தி பேசக்கூடிய ராகுல் காந்திக்கு எங்க கூட்டணியில இடமில்லையப்பா அப்படின்னு வந்து திமுக சொல்ல முடியுமா? அது என்ன, காசு இருக்கிற குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய மொழியை நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தத்தை அரசு பள்ளிகளில் நுழைய விட மாட்டோம் அப்படின்னா இதுதான் அந்த திராவிட பண்ணையார்த்தனம். இது ஏழை வீட்டுல எல்லாரும் வந்து ஆஹ் இந்தி படிச்சுட்டா அது என்னவாகும் அப்படின்னா, அல்லது அரசு பள்ளிகளிலேயே மூன்று மொழி உட்பட ஆஹ் உயர்தரமான கல்வி கத்துக் கொடுக்கப்பட்டுட்டா இங்க இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூலினுடைய அந்த இது கெட்டு போயிடுங்கிற இதா யாருக்கு காட்டுற விசுவாசம் இது? மக்களுக்கு காட்டுகிற விசுவாசமா அல்லது திராவிட பண்ணையார் தனத்துக்கு காட்டக்கூடிய விசுவாசமா? உலகத்திலேயே கல்வியில் அரசியல் செய்யக்கூடிய கேவலமான நடவடிக்கைகளை செய்யறது திமுகவை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்படியே பேசி பேசி தூண்டி விட்டு தூண்டி விட்டு தங்களுக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு கூட்டத்தை தொடர்ந்து தகர டப்பா கொடுத்து தட்ட விட்டுட்டு இங்க ஏதும் தெரியாத அல்லது பெரிய வெளியே உலக அறிவை பெருசா கத்துக்க வாய்ப்பு இல்லாத கிராமப்புற அஹ் விளிம்பு நிலை மக்களை இப்படியே பேச விட்டுட்டு, ஐயோ என்ன காட்டு வேலைக்கு போனா கூட ஹிந்தி தெரிஞ்சுக்கணுங்கிறாங்களாமே அப்படியா அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சாரம் செஞ்சு பேசி பேசி அனிதாக்கள் சாகுறாங்களே தவிர அறிவாலயத்துல ஒரு ஆள் கூட செத்ததா வரலாறு இல்லை. காரணம் என்ன? இந்த விஷம பிரச்சாரம். கேட்டா மொழி உணர்வு அஹ் மங்கி போயிருமா? தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலத்திலையும் ஆஹ் மூணாவது மொழியா ஏதாவது மொழியை கத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டிலேயே அரசு பள்ளி மாணவர்களை தவிர மற்ற அனைத்து பள்ளி மாணவர்களும் ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன மொழி உணர்வு இங்க மங்கி போயிடுச்சு? என்ன சொங்கி போயிடுச்சு? சரி, இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மாணவ மாணவிகள் வந்து ஆஹ் தமிழ் மொழியில் தேர்வு எழுவதிலிருந்து விலக்கு அப்படின்னு பத்தாவது படிக்கக்கூடியவங்க வரைக்கும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கு தமிழ்நாடு அரசு. அப்ப இஸ்லாமியர்கள்ட்ட வந்து தமிழ் மொழி வளர வேண்டாமா?
நீ நல்லவங்க, நேர்மையான ஆட்கள், எல்லாத்துக்கும் சமமா தமிழ் மொழியை வளர்க்கணும்னு நாங்க முடிவெடுத்துட்டோம். இனிமேல் வந்து தமிழ் மொழி அல்லாத பிற மொழிகளுக்கு எந்த பள்ளிகளிலும் எந்த கல்வி திட்டத்திலையும் இடமில்லை. நாங்க வந்து தமிழ் மொழிக்கு ஆஹ் இது கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இனி தனியார் பள்ளிகள் மட்டுமல்ல, எந்த பள்ளியிலும் தமிழ் மொழி தான் வந்து முதல் மொழி அப்படின்னு அறிவிச்சு போர்க்குடி உயர்த்தி இங்க இருக்கக்கூடிய தனியார் ஆஹ் பள்ளிக்கூடங்களை அழைச்சு பேசி, எப்பா உலகத்திலேயே பெரிய மொழி தமிழ் மொழி தான், அதனால தமிழ் மொழி கத்துக்கிட்டாலே போதும், உலகத்துல வந்து ராஜராஜ சோழர் பார்த்தா உலகம் முழுக்க ஆண்டிருக்கிறாங்க, தமிழ் மொழி பேசுதான் ஆண்டிருக்கிறாங்க. ஈவன் பாருங்க, நாங்க வந்து எங்களுக்கு தெலுங்கு தான் மொழி, ஆனா தெலுங்குல பேசினா வந்து ஆஹ் எங்களால எதுவும் பண்ண முடியும்னா தமிழ்ல பேசிதான் நாங்க எத்தனாயிரம் கோடி சம்பாரிச்சுக்கிறோம். சோ தமிழ்ல பேசி எத்தனாயிரம் கோடி சம்பாதிக்க முடியும், சேனல் நடத்த முடியும், கிரிக்கெட் டீமை விலைக்கு வாங்க முடியும், ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் இருக்க முடியும், துபாயில போய் முதலீடு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க சில ஆயிரம் கோடியை கொடுத்து ஆஹ் வந்து பிளாக் மணி மூலமா வந்து சம்பாதிக்க முடியும், சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வைக்க முடியும், நூற்றுக்கணக்கான கோடிகளை பதுக்கி பினாமிகளாக பண்ண முடியும், ஆத்த கொள்ளையடிக்க முடியும், மலையை கொள்ளையடிக்க முடியும். வெறும் தமிழ் மொழி தமிழ் மொழின்னு பேசினா மட்டுமே இவ்வளவையும் செய்ய முடியறப்ப எதுக்கப்பா இன்னொரு மொழி அப்படின்னு கூப்பிட்டு எல்லாருக்கும் பாடம் நடத்தி நீங்க தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு இப்படி செய்யுங்களே பாப்போம். அதை விட்டுட்டு தான் பிள்ளைக தான் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், தான் நடத்தக்கூடிய சேனலு, தங்களுக்கு வசதியான இடத்துல ஹிந்தி பேசி ஓட்டு கேட்கறது, ஹமாரே அப்படின்னு பேசுறது, இங்க வந்துட்டா மட்டும் நாங்கள் இந்திக்கு எதிராக போர் தொடுக்கிறோம்ங்கிறது, சவுகார்பேட்டை பக்கம் போ என்னாச்சுன்னா இந்தியிலேயே போஸ்ட் அடிச்சு விட்டுறது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த மக்களை இதே மாதிரி கூமுட்டைகள் ஆக்கலாங்கிற நினப்புல திமுக இருக்குதுன்னு தெரியல. ஆக்சுவலா இது வந்து ஆஹ் சரியா கையாளப்பட்டுச்சுன்னா இந்நேரம் திமுகவே ஆட்சியிலிருந்தே அகற்றி இருக்கணும். இந்தி கத்துக் கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை? இந்தி கத்துக்கிறதுனால என்ன பிரச்சனை? இந்தி கத்துக்கிட்டவங்கனால என்ன பிரச்சனை? இந்தி மட்டும் இல்ல, இந்தின்னு அதை சுருக்கிறதே முதல் பிரச்சனை. மூன்றாவது மொழி என்பது மூன்றாவது மொழி, அதன் பெயர் இந்தி அல்ல. இன்னொரு மொழியை கத்துக்கிறதுனால இங்க என்ன குடிமொழிக்கு போயிடும்னு வெளிப்படையா ஆட்சியாளர்கள் ஸ்டாலின் மக்களுக்கு சொல்ல துப்புண்டா? திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? இது முதல்ல இது வந்து அரசு பள்ளிகளில் மட்டும் வராதுங்க. சிபிஎஸ்சில சொன்னா சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்து போட்டதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, அரசு பள்ளிகளில் மட்டும்தான் அது வராது அப்படின்னு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பேசக்கூடிய திராணி இருக்குதா? என்ன தேர்தல் நெருங்குது, நம்ம செஞ்சு வச்ச பிரச்சனை, நம்ம வா நிறைவேற்றாத வாக்குறுதிகள், நம்ம ஏற்றி வச்ச விலையேற்றங்கள், நாம கண்டுக்காம இருக்கக்கூடிய சட்ட விரோத செயல்கள், நம்ம ஆட்சியில நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இதை பூரா மடைமாற்றுவதற்கு எப்போதும் போல தமிழர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொழி உணர்வை பயன்படுத்தி அந்த பக்கம் ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெப்டா கையை கையை காமிச்சு விட்டு ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்துட்டு நேரா வண்டி ஓட்டி ஓட்டு வாங்கிடலாங்கிற மமதை அதுவெல்லாம் இனி நடக்காது. நிச்சயமாக இந்த முறை இந்த இந்தி எதிர்ப்பு என்கிற நாடகம் உங்களுக்கு எதிராகத்தான் நிற்கும்.